ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக நமக்கு இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். தயம் உள்ளம் கொண்ட நம்மவர்களுக்கு வந்தனம். அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை தஞ்சாவூர் ஏழாம் ஆண்டு நித்திய அன்ன விரய தொடக்க விழா வருகிற இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. அன்று சபை நிறுவனர் தயவுமிகு பி சவுந்தரராஜன் ஐயாவின் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் நிதியுதவியுடன் ஜிவகாருண்ய ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டு அகவல் விளக்க உரை வெளியாக உள்ளது. தயவுடன் கூடிய நம்மவர் உரை வேண்டின் எண்பத்தி ரெண்டு இருபது தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது என்ற வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் தங்கள் முகவரியை அனுப்பி இவ்வகவல் உரையின் விலை சலுகை விலையில் ஐநூறை ஜிபேயில் எண்பத்தி ரெண்டு இருபது தொண்ணூற்றி ஒம்பது முப்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது இந்த எண்ணுக்கு அனுப்பினால் அகவல் உரை இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெளியான பின் கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். மேலும் தாங்கள் அனுப்பும் பணம் நித்திய அன்னதானத்திற்கு தங்கள் பெயரில் உரிய ரசீது உரிய ரசீது போட்டு அகவல அகவல் விளக்க உரையுடன் அனுப்பி வைக்கப்படும். தயவு. நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் பனிரெண்டாம் பாடலில் மண்ணும் திருச்சபை நடுவே மணவாளருடனே வழக்காடி வலது பெற்றேன் என்ற அதனாலோ இன்னும் அவர் வதன இளநகை காண செல்வேன் என்று சொன்னேன், இதனாலோ எதனாலோ அறியேன். மின்னுமிட பாங்கி ஒரு விதமாக நடந்தாள், மிக பரிவால் வளர்த்தவளும் வெய் வெய்துயிர்த்து போனாள். அன்ன நடை பெண்களெல்லாம் சின்ன மொழி புகன்றார், அத்தர் நடராயர் சித்தம் திருச்சித்தம் அறிந்திலேனே என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார். மன்று நிலை பெற்ற திருச்சபை பரம ஆகாச சொர்பராகிய கடவுள் அநாதி பராகாசத்தின் நடுவே நடராஜபதி மாலை பதினாறாம் பாடலில் சுத்த அருளாகி அருள் வெளியிலே அருள்நெறி விளங்கவே அருள் நடம் செய்தருள் அருட்பெருஞ்சோதி எனவும் நடராஜபதி மாலை பதினெட்டாம் பாடலில் அட்டங்கள் அத்தனையிலும் ஒரு ஒரு அண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் ஒரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே அவர்தான் எல்லா உயிரினும் உயிரின் உள் உயிராக நின்று இயக்கும் மணவாளர். வழக்காடி வழக்கு என்பது உண்மை நிலை நிறுத்த வாதி பிரதிவாதங்கள். வழக்காடி வழக்கு என்பது உண்மையை நிலைநிறுத்த வாதி பிரதிவாதங்களை ஆய்வு செய்து எனது கடவுள் எனது கடவுள் என்று அவரவர் கூறுகிறார். இந்த கடவுள் யாருக்கு உரிமையானவர், உடைமையானது என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்தான் நீதிபதி. அவரிடம் வழக்கு தொடுத்து வழக்கில் வெற்றி கண்டார். வலது என்பது வெற்றி கண்டது. நாலாயிரத்தி எழுநூற்றி ரெண்டாம் பாடலில் ஆதியும் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமீன்கள் சுகம் பெற விளைவீர்கள். நீதி கொண்டு உரைத்தேன், இது நீவிர் மேலேறும் வீதி, மற்றைய வீதிகள் கீழ்ச்செல்லும் வீதி எனவும். வலது பெற்றேன் பெண்ணியல் மனம் இடது சந்திரன் மனக்காரகன், ஆணியல் அறிவு வலது சூரியன் உயிர்காரகன், இடது காற்றின் இயக்கம் வலது வெளிச்சத்தின் இயக்கம், இரண்டும் சேர்ந்து தயவு பேராற்றலாக உள்ளது. தயவு அருள் என்பது கடவுள் என குறிக்கும் தனி சிவம், பேராற்றல் என்பது காற்றின் இயக்கம் தனி சக்தி, தனி சிவமில்லையேல் தனி சக்தி இல்லை. இந்நிலையைதான் நாம் விளங்க முன்னோர்கள் திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வராக புறத்தில் காட்டினார்கள். இதை அகமாகிய உள்ளத்தில் காண நம் ஐயா பூரண தனிசிவமாகிய அருள் ஒளியை பெற்று அறிவு ஒளி விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி அந்த அருள் ஒளியை பெற்றதால் வலது பெற்றேன் என்கின்றார் என்ற அதனாலோ இன்னும் அவர் வதன இளநகை காணச் செல்வேன், இன்னும் எப்பொழுதுமே இறைவன் முகத்தில் காணும் புன்சிரிப்பு காணச் செல்வேன். எவ்வாறெனில் பசித்தோர் முகம் பார்த்த அன்னவரையம் செய்தார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்டார், அவ்வளவுதான் என்று சொன்னேன். இதனாலோ எதனாலோ அறியேன். மின்னுமிட பாங்கி ஒரு விதமாக நடந்தார். மின்னல் போன்று அடிக்கடி மாறும் எண்ணம். நான் கூறியபடி, அதாவது ஆன்மா கூறியபடி மனம் செயல்படாமல் எண்ணம் என்பது எண்பது கோடி. அது நினைக்கும் தொழிலை நிமிடமும் மறக்காது உலகியலை பற்றி நின்று வேறு விதமாக செயல்பட்டது. எனவே மிக பரிவால் வளர்த்தவளும் வெய்துயிர்த்து போனாள். வெய்துர்த்து என்பது பெருமூச்சு விடுதல். மிகவும் அன்பாக வளர்த்த தடையற்ற இயக்கமாகிய காற்றை ஜீவித்து இந்த பூமியை இந்த பூமியில் ஜீவித்து வாழும் அந்த ஆன்மா இயக்க ஜீவன் ஜீவித்து இயங்குகிறது. அப்படி இருக்க ஆர் அப்படி இருக்க ஆன்மாவின் இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் செய்யாது நான் என ஆணவம் கொண்டு உலகியலில் அழியும் பொருளை எண்ணி நாட்டம் செல்வதால், அழியாத மெய்ப்பொருளை எண்ணி ஜீவகாருண்யம் செய்ய நாட்டம் கொள்ளாததால் பெருமூச்சு விட்டு அகன்றாள் தன்னை வளர்த்த தாயும். அன்ன நட பெண்களெல்லாம் சின்ன மொழி புகன்றாள். அன்ன பறவையை போன்று தூய நெறியாகிய ஞான சமரச சுத்த சத்திய சன்மார்க்க பெருநெறியை சார்ந்து ஜீவகாருண்யம் செய்து அருளை பெறும் மனமெல்லாம் இவளுடைய சென் செயலை எண்ணி உண்மை கடவுளை உன்னை பார் உன்னை உன்னை பார் உன்னுள்ளே என்னை பார் என்றாள். இவரை ஊரை பார்த்து ஓடி உழல்கின்றாள். உதவாத செயலை எண்ணி பேசிக்கொண்டனர். அத்தர நடராயர் சித்தம் அறிந்திலேனே. அத்தாட்சியாய் உள்ள இயற்கை உண்மை கடவுளை அவர் இயற்கையே உண்மையாய் இயற்கையே இன்பமாய் உள்ளார். அவரை நீ அறிய இயற்கை இன்பத்தவரே அணையவாரீர், இயற்கை விளக்கத்தேவரே அணையவாரீர், இயற்கை உண்மையானவரே அணையவாரீர் என நீ விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறும்பொழுது அவரை அறிய முடியும் என்று இப்பாடலில் உறுதி செய்கின்றார். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.